ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் தொடங்கும் முடிவடையும் தேதிகள் மற்றும் நேரம் எப்போன்னு பார்க்கலாம். கத்திரி வெயில் வந்து மே 4ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரப்படி பிற்பகல் 3:40 மணிக்கு தொடங்குகிறது. தமிழ் மாதத்தில் சித்திரை 21. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா மே 28 2025 புதன்கிழமை அன்று இரவு 10:49 மணிக்கு இந்திய நேரப்படி முடிவடைகிறது. தமிழ் மாதத்தில் வைகாசி 14. மே 4 2025 ஆரம்பித்து மே 28 2025 முடிக்கும் கத்திரி வெயில் அக்னி நட்சத்திரம். சித்திரை 21 ஆரம்பித்து வைகாசி 14 அன்று முடிவடைகிறது. இந்த நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்கும். இந்த அக்னி நட்சத்திரம் இந்த டயத்தில் வந்து முருகன் கோயிலெல்லாம் நிறைய விசேஷங்கள் நடைபெறும். முருகன் கோயிலில் சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறும் இந்த நேரத்தில். இது முருகனுக்கு உகந்த நாளாக தமிழர்கள் இது பண்ணுவாங்க, விசேஷ பூஜைகள்லாம் நடத்துவாங்க. மே 4ஆம் தேதி ஆரம்பித்து மே 28ஆம் தேதி முடிவடைகிறது அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.